உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்க போறோம் என்றால், முதலாவதாக இன்றைக்கு அரசியல் களத்துல மிகவும் பரபரப்பாக சூடு பிடித்திருக்கக்கூடிய ஒரு விடயம், harini amarasooriya அவர்கள் பதவி விலகுவாரா அல்லது அவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா என்ற ஒரு விடயம் ஒன்று பேசுபொருளாகி இருக்கின்றது. அவர் எதற்காக பதவி விலக வேண்டும், என்ன காரணம், அவர் சொன்ன விடயங்கள் என்ன என்ற எல்லா முழுமையான விளக்கங்களையும் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதே நேரம் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞனுடைய விடயம் தொடர்பாக கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய மேலதிக விவரங்கள் தொடர்பாகவும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில முதலாவதாக நீங்கள் நிறைய தலைப்பு செய்திகளை பார்த்திருக்க கூடும். அதாவது இன்றைக்கு பிரதமர் harini amarasooriya அவர்கள் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா, மஹிந்தவின் மகனால் ஹரிணி அமரசூரியவுக்கு ஏற்பட்ட பேராபத்து என்ற மாதிரியான, மற்றது புதிதாக ஒரு வார்த்தை ஒன்று சுப்ரீம் செட் நம்பர் 1 என்று சொல்லி இலக்கமிடப்பட்ட விண்கலம் தொடர்பாக எல்லாம் நீங்கள் தற்போது ஒரு சிலர் இந்த விடயம் தொடர்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு தற்போது அது பேசு பொருளாவதற்கும் பிரதமர் அதாவது harini amarasooriya அவர்கள் பதவி விலகுவதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது கடந்த வாரம் நடந்த பாராளுமன்ற அமர்வில harini amarasooriya அவர்கள் ஒரு விடயம் ஒன்று சொல்லி இருக்கின்றார். அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவுடைய இளைய மகனான யோஷித ராஜபக்ச அவர்கள் 2012ஆம் ஆண்டு ஒரு விண்கலம் ஒன்றை விண்ணுக்கு ஏவுகின்றார். அதாவது சுப்ரீம் செட் அதாவது 1 என்று சொல்லி இலக்கம், அதாவது பெயரிடப்பட்ட ஒரு விண்கலம் ஒன்றை விண்ணுக்கு ஏவுகின்றார். இது சீன நிறுவனத்தின் உதவியோடு தான் இவர் வந்து விண்ணிற்கு ஏவினார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கையில இதற்கான செலவு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்தியாவினுடைய சந்திராயன் விண்கலத்திற்கு வந்து மேலான செலவுகளாக சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கையில இந்த அதாவது யோஷித ராஜபக்சவினுடைய விண்கலத்திற்கு அரசாங்கம் பாரிய பணத்தை முதலீடு செய்திருக்கின்றது என்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருந்திருந்தது. இந்த விடயம் தொடர்பாகத்தான் கடந்த 6ஆம் தேதி நடந்த நாடாளுமன்ற அமர்வுல harini amarasooriya அவர்கள் சொல்லுறார், அதாவது யோஷித ராஜபக்ச அவர்கள் ஏவிய விண்கலத்திற்கு இலங்கை அரசாங்கம் எந்த வகையிலுமே வந்து முதலீடு செய்யவில்லை என்று சொல்லி இருக்கின்றார். அவர் சொன்ன விடயம் வந்து அது வந்து சர்ச்சையாகவில்லை. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வசந்த சமரசிங்க அவர்கள் என்ன சொல்லுறார் என்றால், அதாவது அதே அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்லுறார், harini amarasooriya அவர்கள் சொன்னது தவறான விடயம் என்று சொல்லி அவர் பொய் சொல்லுகிறார் என்ற மாதிரியுமே அமைச்சர் வந்து சொல்லி இருக்கின்றார். இது அரசாங்கத்துக்குள்ளேயே வந்து ஒரு முரண்பாடான உட்பூசலை தோற்றுவித்த ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. இதை வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகளும் அப்புறம் ஊடகங்களும் அரசியல் பிரச்சாரங்களை செய்ய தொடங்கி இருக்கின்றன. இந்த வகையில அவர் வந்து அதாவது பிரதமர் சொல்லுறா முதலீடு செய்யவில்லை என்று சொல்லியும் அந்த குறித்த விண்கலத்திற்கு, ஆனால் அமைச்சர் சொல்லுகின்றார் இல்லை அவர் சொன்னது பொய் என்று சொல்லியுமே சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில உதயன் கம்மன்பில, அதாவது முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய உதயன் கம்மன்பில என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பிரதமர் harini amarasooriya அவர்களை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அந்த இடத்துக்கு தற்போது அவைத்தலைவராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்காவை பதவியேற்றம் செய்வதற்கான ஒரு இது சதி திட்டமாகத்தான் இந்த விடயத்தை பார்க்கிறோம் என்று சொல்லி உதயன் கம்மன்பில அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இப்படியாக மாறி மாறி வாத பிரதிவாதங்கள் எல்லாமே வந்து போய்கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில அரசாங்கம் தற்பொழுது என்ன ஒரு நிலைப்பாட்டை இந்த விடயத்துல கொண்டிருக்கின்றது என்று சொல்லி இருக்கின்றது. அதாவது தற்போது இருக்கக்கூடிய பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பிரதமர் ஹரிணி அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கோ அல்லது பிரதமரை மாற்றம் செய்வதற்கான எந்த ஒரு முடிவுகளுமே வந்து தற்போது எடுக்கப்படவில்லை என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் பிரதமர், அதாவது அமைச்சர் சொன்ன விடயம் வந்து பிரதமர் சொன்ன விடயம் சரி என்ன மாதிரியும், அமைச்சர் சொன்ன விடயங்கள் வசந்த அமரசிங்க சொன்ன விடயங்கள் வந்து தவறு என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அந்த விடயங்களால எங்களுடைய அரசாங்கத்திற்குள்ளேயோ அல்லது கட்சிக்குள்ளேயோ எந்த விதமான நெருக்கடிகளுமோ குளறுபடிகளுமோ இல்லை என்று சொல்லியும் இதனால வெளியில இருக்கக்கூடியவர்களும் எதிர்கட்சிகளுமே வந்து அரசாங்க பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கன்னு சொல்லியுமே தற்போது பிரதமர் ஹரிணி அவர்களை வந்து மாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கைகளும் முடிவுமே எடுக்கப்படவில்லை என்று சொல்லி மகிந்த ஜெயசிங் அவர்கள் இந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றனர். ஆகவே பிரதமராக harini amarasooriya அவர்களை தொடர்ச்சியாக இருப்பார் என்று சொல்லி இது அதாவது ஆளுங்கட்சி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படியாக இந்த விடயம்தான் தற்போது பெரிய ஒரு பாரிய விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சுப்ரீம் செட் விண்கலம் தொடர்பாக நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டு இதற்கு அரசாங்கம் செலவிட்டிருக்கின்றதா என்ற மாதிரியாக எல்லாமே தற்போது விடயம் வந்து சர்ச்சையாக இருந்தது. இதனுடைய முழுமையான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். தொடர்ச்சியாக அடுத்த விடயத்திற்கு போவோம். மிகவுமே நேற்றைய தினம் அந்த முத்தையன் கட்டு இளைஞனுடைய இறுதி கிரிச்சைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில அதாவது 15ஆம் திகதி தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் அந்த நாடு தழுவிய ஹர்த்தாலுக்கு வந்து அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். இப்படி இருக்கையில நாங்கள் என்னதான் போராட்டங்கள் செய்தாலுமே அந்த ஒரு ஒரு உயிரை கொலை செய்வதற்கான ஒரு அதிகாரத்தை யார் இந்த இராணுவத்தினருக்கு கொடுத்திருக்க முடியும் என்ற ஒரு கேள்வி வந்து நிச்சயமாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பற்ற நிலையே தற்போது வரை நிலவி கொண்டு வருகின்றது என்று சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த விடயத்துல தற்போது 5 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் பொதுமக்கள் நேரடியாக பார்த்த சாட்சியங்கள் சொல்லுகின்றன, கிட்டத்தட்ட 20 இராணுவத்தினருக்கு மேலாக ஒரு இளைஞனை வந்து தாக்கியதை கண்கூடாக பார்த்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில 5 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுல இன்னொரு விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கைது செய்யப்பட்ட 5 இராணுவத்தினருமே சரியாக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்களா என்றது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அல்லது இவர்களுமே அதாவது பிணையிலோ அல்லது வந்து தண்ட பணங்களோ செலுத்தி வெளிவருவதற்கான வாய்ப்புகள் எங்களுடைய நாட்டிலே 100% இருக்கின்றன. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், பொதுமக்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு தமிழனை அடித்து கொலை செய்வதற்கான தைரியத்தை இந்த இராணுவத்திற்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு தமிழன் தானே, இவர்கள் என்ன செய்து விட முடியும் என்று சொல்லி தமிழன் என்றதும் அதே நேரம் இந்த தமிழ் அரசியல்வாதிகளும் என்ன செய்து விட முடியும் என்று சொல்லி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரமும் நம்பிக்கையும் தான் தமிழ் மக்கள் மீதான இனவழிப்பையும் இந்த கொடூரங்களையும் செய்வதற்கு வந்து ஒரு காரணமாக இருக்கின்றது. இப்படி இருக்கையில தற்போது இலங்கையில இருக்கக்கூடிய, அதாவது தமிழர் பகுதிகளில் வடக்கில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்களை அகற்றுவதற்காகவுமே வந்து மக்கள் போராடி வருகின்றார்கள். ஹர்த்தாலுமே வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாம பார்ப்போம். இந்த விடயத்துல உண்மையாகவே சரியானவர்களுக்கு தண்டனை வந்து கிடைக்கப்பெறுமா, இந்த விடயத்தில் நீதி கிடைக்குமா என்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.